சப்பாத்திக்கள்ளி வேண்டோர் தொடர்பு கொள்ளுங்கள். பழம் நிறையா இருக்கிறது. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள். நான் அந்த பக்கமும் இருக்கிறது. தேவைப்படுவோர் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தேவைப்படுவோர் சொல்லுங்கள், பிச்சு அனுப்பி வைக்கிறேன். நிறையா இருக்கிறது. இங்கேயும் இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பழம் பழுத்து போய் இருக்கிறது. இங்கேயும் இருக்கிறது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். நிறையா இருக்குது இந்த இடத்துல. யாருக்காவது தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இங்கேயும் இருக்கிறது. இந்த மலை ஃபுல்லாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.